Dhanushu.
Dhanushu ராசி நேயர்களுக்கு sani peyarchi 2025 எப்படி இருக்கும்? சனி பகவான் நாலாவது பாவத்துக்கு வருகிறார். 2க்கும் 3க்கும் அதிபதியான சனி பகவான் 2க்கும் 3க்கும் அதிபதி நாலாம் பாவத்தில் வருகிறார். இரண்டாம் பாவத்துக்கு அதிபதி நாலாவது பாவத்தில் வரும் பொழுது சுகம்தான். ஆனால் கண்டக சனி, கண்டக சனி நாலில் வந்தால் சனி கண்டக சனி. ஆனால் இரண்டாம் பாவத்துக்கு அதிபதி சாதாரணமாக ஜோசியம் பார்க்கும் பொழுது இரண்டாம் பாவத்துக்கு அதிபதி நாலாவது பாவத்தில் வந்தால் சந்தோஷம் சுகம்தான். மூன்றாம் பாவத்துக்கு அதிபதி நாலில் வரும் பொழுது உங்க தம்பிகள் நாள் ஏதாவது நன்மை நடக்கும் தவிர தீமை நடக்காது. ஆனால் சனி பகவான் ரோகஸ்தானத்தை பார்க்கிறார், 10வது பாவத்தை பார்க்கிறார், ராசியையும் பார்க்கிறார். அதனால் நாம் நம்முடைய ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். நாம் நம்முடைய ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் மந்த நிலைமை ஏற்படும். தொழிலில் கொஞ்சம் மந்த நிலை ஏற்படும். வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஓவராக இருக்கும். பாருங்க, வெறும் சனி பலன் தான். ஏன்னா குரு ராகு சுக்கிரன் எல்லாம் பார்க்கும்போது உங்கள் ஜாதகத்துடைய பலன் வேற. நீங்கள் வெளிநாட்டு வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். நாட்டில் வியாபாரம் செய்கிறவங்களும் இடம் மாற்றுறது, இப்போ ஆஃபீஸ் மாற்றுறது, ஆஃபீஸில் சேஞ்சஸ் வர்றது, இதெல்லாமே உருவாகும். சில பேருக்குடைய தொழில் முடக்கம் ஏற்பட்டு புது தொழிலை தேடுவீர்கள். புது தொழிலை தேடுவீர்கள். தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு பாருங்க, ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு போகிற வாய்ப்புகள் உருவாகும். சில நேரம் பெரிய ப்ரமோஷன் வராமல் சாதாரணமான ப்ரமோஷனுக்கும் ஒரு கம்பெனியை விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போகிற காலம். அதாவது சொன்ன உடனே ஏழரை நாடு சனி வந்த உடனே ஒரே நாளில் நடந்துடுமா அப்படி கிடையாது. இந்த 2.5 வருஷத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற தசா காலங்கள் சரியில்லாமல் இருக்கும் பொழுதுதான் இதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி ஒரு மாற்றத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. படிக்கிற ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு சாதாரணமான நேரம் என்று சொல்லலாம். தன்னைத்தானே சுதாரித்து கொள்ள வேண்டிய காலம் என்று சொல்லலாம். விவசாயிகளுக்கு நல்ல லாபம். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, உங்களுக்கு வேலை அதிகமாக செய்ய வேண்டிய காலம். பணம் கம்மியாக ஸ்லோவாக வரும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
சனிக்கிழமை சனிக்கிழமை அரச மரத்துக்கு ஒரு தீபம் ஏற்றணும். ஒரு சுத்து சுற்றிட்டு வரணும் அரச மரத்துக்கு. ஹனுமான் சாலிசா படிக்க வேண்டும். சுந்தர காண்டம் சூரியன் மறைஞ்ச பிற்பாடு படிக்க வேண்டும். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தால் தனுசு ராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.